சுவாமியே சரணமையப்பா. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பம்பை நதி வந்து ஒரு புண்ணியமான நதி. அந்த பம்பை நதி குளிக்கும் போது நம்ம அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மகிழ்ச்சியாக குளிப்போம். ஆனால் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வரும்போது அதை நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுறாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, குளிச்சு முடிச்ச பிறகு அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே போட்டிருந்தாங்க. அதேமாதிரி சோப்பு கவரு, ஷாம்பு கவரு அதெல்லாம் அந்த நதியிலே அப்படி போட்டுட்டு போயிடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா பம்பா நதியும் அந்த அழகான தோற்றத்தை கெடுக்கும் வகையில் இது இருக்குது. கோயில் நிர்வாகத்தில் தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க, கழட்டி போட்ட ட்ரெஸ்லாம் அங்கே போடாதீங்க போடாதீங்கன்னு. நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுறாங்க. தயவு செஞ்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் அங்கேயே போடாதீங்க. இது பம்பையில் மட்டும் இல்லை, பொதுவாக எந்த ஆற்றுலனாலும் சரி அங்கே குளிச்சுட்டு அங்கேயே போடாதீங்க. வீட்டில் போயோ இல்லை வெளியில் அவுட் சைடு டஸ்ட்பின் வச்சுப்பாங்க, நீ அங்கே கூட போடலாம். ஆனால் ஆற்று பம்பக்கரை அந்த நதி ஓரம் போடாதீங்க. அது மாதிரி ஷாம்பு தாள், சோப்பு தாள்லாம் அப்படியே அதிலே போட்டு போயிடாதீங்க. அந்த தண்ணி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். குளிச்சு ட்ரெஸ்லாம் போட்டு போகும்போது மற்றவங்க குளிக்கும்போது அது வந்து பார்க்க அருவருப்பாக இருக்கும். என்னடா இப்படி ட்ரெஸ்ஸாக கிடக்கு, நம்ம எப்படி குளிக்கன்னு. இப்போ நம்மளே இன்னொருத்தர் குளிச்சு போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த இடத்துல நம்ம குளிப்போமா? மாட்டோம். அப்படி நம்ம மட்டும் ஏன் போட்டு போகணும்? நம்ம குளிச்சுட்டு மட்டும் போகாமல் இனி பின்னாடி வர மக்களுக்கு குளிக்கும் வகையில் நம்ம விட்டுட்டு போகணும். தயவு செஞ்சு பம்பை நதியில் எந்த துணிமணியும் போடாதீங்க. இது போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.